ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஸ்ரீ வெங்கடாரிய குருகுலம் அருள்மாரி அருளிச்செயல் ஆய்வகம். ஸ்ரீ வைஷ்ணவ ஜன்மமே உலகில் மிகச் சிறந்தது. இவ்வைஷ்ணவ ஜன்மத்தில் பிறந்த ஒவ்வொருவருக்கும் நித்திய அனுஷ்டானம் மிகவும் முக்கியமானது. ஆச்சாரஹ பிரபவோ தர்மஹா என்றபடி ஸ்ரீ வைஷ்ணவ அனுஷ்டானம் மிகவும் எளியது என்ற நிலையை அறிவித்து அதன்படி அனைவரும் அனுஷ்டிக்கும்படி அனுஷ்டான கிரமங்களை மிக எளிமையாக்கி இந்நூலை சித்திரக்கூடம் அஷ்டகோத்திரம் திருமலை நல்லான் சக்கரவர்த்தி பாஷ்யகாச்சாரிய சுவாமி வெளியிட்டுள்ளார். இந்நூலை அனைவரும் பெற்று அதன்படி நல்ல பதத்தால் மனைவாழ்ந்து இன்புறுவதே இந்நூலாசிரியருக்கு நாம் செய்யும் நன்றிக் கடனாகும். ஸ்ரீ வைஷ்ணவ அனுஷ்டானத்தை விளக்கும் இது போன்ற பல எளிய நூல்களை இந்நூலாசிரியர் வெளியிட்டு வைணவத்தை மேலும் மேலும் தழைக்கச் செய்ய வேண்டுகிறேன். ஆவே ரங்காச்சாரி. ஸ்ரீ வைஷ்ணவ அனுஷ்டான விதி பதினாலு. தீர்த்தம் விநியோகம். ஆறாவது வட்டிலான திருப்படிகத்தில் உள்ள தீர்த்தத்தை எடுத்து உத்தரணியால் மூன்று தரம் தீர்த்தம் வழங்கும் போதும் அதை உட்கொள்ளும் போதும் கீழ்கண்ட மந்திரத்தை சொல்ல வேண்டும். ஓம் அஸ்மத் குருப்யோ நமஹா, ஓம் அஸ்மத் பரமகுருப்யோ நமஹா, ஓம் அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹா என்று மூன்று தடவை அனுசந்தித்து உட்கொள்ள வேண்டும். திருவடிகளில் அர்ச்சித்த திருத்துழாயை எடுத்து வழங்க வேண்டும். அப்பொழுது துவயத்தை அனுசந்திக்க வேண்டும். அதன் பின்பு பெருமாளுக்கு திருவாலவட்டம் சமர்ப்பிக்க வேண்டும். ஸ்ரீ வைஷ்ணவ அனுஷ்டான விதி பதினைந்து. திருக்காப்பு சேர்த்தல். சர்வமங்கல விக்கிரகாய சமஸ்த பரிவாராய ஸ்ரீமதே நாராயணாய நமஹா என்று திருத்துழாய் சமர்ப்பித்து பரியங்காசனத்தில் எழுந்தருள வேணும் என்று சொல்லி திருத்துழாயை சமர்ப்பிக்க வேண்டும். அர்க்கியம், பாத்தியம், ஆசமனியம் இவைகளை முறையே சமர்ப்பித்து கற்பூர ஆரத்தியுடன் உரகல் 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 ஒன் சுடர் ஆழியே சங்கே அரையரி நாந்தகவாளே அழகிய சார்ங்கமே தண்டே இரவு படாமலிருந்த என்மருலோக பாலீர்காள் பறவை அறையா உரகல் பள்ளியறை குறிக்கொன்மின்.
அரவத்தமளியினோடும் அழகிய பாற்கடலோடும் அரவிந்த பாவையும் தானும் அகம்படி வந்து புகுந்து பறவை திரை பலமோத பள்ளி கொள்கின்ன பிரானை பரவுகின்னான் விட்டு சித்தன் பட்டினம் காவர் பொருட்டே என்று அனுசந்தித்து தண்டம் சமர்ப்பித்து கோயில் ஆழ்வாருக்கு திருக்காப்பு சேர்க்கவும். ஸ்ரீமதே ரம்யஜாமாத்ரு முனீந்திராய மகாத்மனே ஸ்ரீரங்கவாசினே பூயாத் நித்யஸ்ரீர் நித்யமங்கலம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. Yenthai Ramanujamuni Kainkarya Sabha ஆழ்வார்களின் நாலாயிர திவ்ய பிரபந்தம் மற்றும் ஆச்சாரியர்களின் ஸ்தோத்திரங்கள் சந்தை முறையிலும் மேலும் பஜன் மற்றும் யோகா வகுப்புகளும் இணைய வழியில் இலவசமாக கற்றுத்தரப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு நான்கு மூன்று ஆறு ஒன்பது எட்டு என்கிற கைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.